வணக்கம், Black and White RT நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு என்ன டாபிக்னா, TASMAC பாருக்கு 25 லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்ட MLA. இது ஒன்றும் புதுசு கிடையாது, காலங்காலமாக நடக்கிறது. இது போய் ஒரு சப்ஜெக்ட்னு பேச வந்துட்டீங்க. TASMACல லஞ்சம் வாங்காத MLA இருக்கிறாங்களா நீங்கள் கேட்கலாம். ஆனால் இது முக்கியமான விஷயம். TASMACல வந்து லஞ்சம் வாங்குறது புதுசு இல்லை. ஆனால் TASMAC பார் அங்கே நடத்தினோம்னா MLAவுக்கு 25 லட்சம் ரூபாய் என்பது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தியது, அதுதான் முக்கியம். ஒரு நண்பர்கள் மூலிமா கிடைத்த தகவல், சென்னை tharamaniயில் அவங்க ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு 3 நண்பர்கள் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையானால் ஒரு பாருக்கு போவாங்க. TASMAC லோக்கல் பார் தான், TASMAC கடை பக்கத்துலேயே இருக்கிற பாரு. வெள்ளிக்கிழமை வண்டியை விட்டுட்டு அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு கேபு, ஒரு ப்ரைவேட் கேபு பிடிச்சி வீட்டுக்கு போயிடுவாங்க. திங்கக்கிழமை வேலைக்கு வருவாங்க. இது அவங்களுடைய ரெகுலர் ஜாயிண்ட்டாக மீட் பண்ணி பேசி உக்காந்துட்டு போகிற இடம் அது. திடீர்னு ஒரு வெள்ளிக்கிழமை சமீபத்தில் போயிருக்காங்க. போகும்போது அந்த பாரில் உக்காந்த பிறகு வழக்கம் போல் ட்ரிங்க்ஸ்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு பில்லை பார்த்துருக்காங்க. ஷாக் ஆகிருக்காங்க. ஏன்னா ரெகுலராக ஆர்டர் பண்ணுற டிஷ்ஷெல்லாம் டபுள் the ரேட்டாக போயிருக்கு. ஒன்றுமே புரியல. முட்டை பொடி மாஸ் 60 ரூபா போட்டிருக்கு. ஏற்கனவே 30 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்ருக்காங்க. கோபி மஞ்சூரியன் 110 ரூபா, இப்போ 190 ரூபா. சில்லி சிக்கன் 160 ரூபா, அது வந்து 260 ரூபா. இப்படி ஒவ்வொரு ஐட்டமாக பார்த்தீங்கன்னா அப்படி போயிருக்கு. அதில் விட கொடுமை என்னென்னா, இந்த வேர்க்கடலை சுண்டல் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து 20 ரூபா போட்டிருக்காங்க பேக்கெட், அது வந்து 35 ரூபா. அதை விட ஒரு கொடுமை, ஏற்கனவே வாட்டர் பாட்டில் வந்து 20 ரூபா பாட்டில் 25 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் 35 ரூபா. இதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு ஒரே ஷாக்கு. என்னடா இது, போன வாரம் வந்தோம் ரேட்லாம் தலைகீழாக இருக்குது, ஒரே வாரத்தில் விலைவாசி இப்படியா? முட்டை வந்து 5 ரூபா 6 ரூபா இருக்கும், 10 ரூபா 15 ரூபா வித்துருச்சா முட்டை. பொடி மாசு கூட 30 ரூபா, பொடி மாசு வந்து 60 ரூபா விற்கிறாங்க. ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு இவங்க ரெகுலர் கஸ்டமர்னால அந்த இடத்துல எல்லாருக்கும் தெரியும். நேராக பார் மேனேஜரை பார்க்கணும் அப்படின்னு போயிருக்காங்க. அந்த பார்னா ரெகுலராக எல்லாரும் குடிமக்கள் எல்லோரும் இருக்கிற இடமாச்சே, அவர் சத்தத்தில் இங்கே பேச வேண்டாங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்காரு, கொஞ்சம் வெளியே வாங்கன்ட்டு இந்த பார்க்கிங் பக்கத்தில் போய் உட்காந்து அவர் சொல்லியிருக்காரு, என்னங்க இது ரெகுலராக வரோம், உங்களை நல்லா தெரியும் சார், அப்புறம் எதுக்கு இந்த ரேட்டு திடீர்னு வந்து இப்படி ரேட் போட்டிருக்கீங்க? வாரம் வாரம் நாங்கள் இங்கே தான் வரோம், இங்கே எங்கள் ஆஃபீஸ் பக்கத்துலனால பைக்கெல்லாம் கார்லாம் இங்கே விட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு இங்கே சாப்பிட்டு கேப் எடுத்துகிட்டு போயிடுவோம், அதுக்கு தான் உங்கள் இடத்தையே சூஸ் பண்ணோம் அப்படிங்கிறாங்க. சார் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, முதலாளி இந்த ரேட்டை போட சொன்னார். சரிங்க, முட்டை எங்கே வாங்குறீங்க? நாமக்கல்ல வாங்குறீங்களா இல்லை வந்து ராஜஸ்தான்லேருந்து முட்டை வாங்குறீங்களா? ஏன் இவ்வளோ ரேட்டு முட்டை பொடி மாசு? நாங்கள் இனிமேல் நாங்களே முட்டை வாங்கிட்டு வரோம், வெங்காயம் வாங்கிட்டு வரோம், தக்காளி வாங்கிட்டு வரோம், உங்கள் ஆளுங்களை போட மட்டும் சொல்லுங்கள், அதுக்கு ஒன்றா கூலி தரேன்னு சொல்லி கிண்டல் பண்ணியிருக்காங்க. சார் எங்கள் ஓனர் திடீர்னு இப்படி ஒரு ரேட்டை மாற்றுங்கன்னு கொடுத்துட்டாரு, வேறு வழி இல்லை. சரிங்க, இந்த ஓஎம்ஆரில் எத்தனையோ பார் இருக்குது, எல்லா பார்லையும் இப்படி ரேட்டு மாறி இருக்கா, உங்கள் கடையில் மட்டும் ஏன் இப்படி திடீர் விலை உயர்வு அப்படின்னு கேட்டோடனே அந்த மேனேஜர் இவங்க ரெகுலர் கஸ்டமர்னால உண்மையை உடச்சி சொல்லிட்டார். சார், இந்த பாரை வந்து இப்போது மாற்றி எடுத்துருக்குறோம், வேற ஒருத்தர் கை மாறி இருக்குது, இந்த கை மாறின ஓனர் தான் எனக்கு ஓனர். ஆனால் கை மாறின பிறகு இந்த பாரை எடுத்த ஓனரை தொகுதி MLA கூப்பிட்டு பேசியிருக்காரு. 25 லட்ச ரூபா லஞ்சம் கொடுக்கணும்னு கேட்டிருக்காரு. இந்த பாருக்கும் எம்எல்ஏக்கும் சம்மந்தம் இல்லை, இதை அலோகேட் பண்ணுறது எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டு. அந்த எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டில் போய் பார்த்துருக்காரு. இல்லை நீங்கள் லோக்கல் MLA பார்த்துருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் போய் பார்த்த பிறகு 25 lakhs கொடுத்தா தான் நீங்கள் பாரை ரன் பண்ண முடியும். ஏற்கனவே எவ்வளோ கொடுத்தாருன்னு தெரியல, 25 lakhsனு ஷாக் ஆகிட்டாரு. சரி, நம்ம இவ்வளோ செலவு பண்ணி டெக்கரேட்லாம் பண்ணிட்டோம், பார் லைசன்ஸ் எடுத்துட்டோம், வேறு வழி இல்லை கொடுத்தோன்ற கட்டாயத்தில் கொடுத்ததால் இந்த லஞ்சத்தொகை எப்படி உருமாறுது? பொடி மாசு, கோபி 60, சிக்கன் 65, வாட்டர் பாட்டில், வேர்க்கடலை சுண்டல் எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. சரி, இந்த தகவலை வந்து நண்பர்கள் மூலிமா நமக்கு வாய்ஸ் மெசேஜ் டாக்குமெண்ட்டோடு கொடுத்தாங்க. சரி, MLA எப்படி கேட்பார், யார் இந்த MLA அப்படின்னு விசாரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த MLA பற்றி கொஞ்சம் தீவிரமாக விசாரித்தோம். பார்த்தா அதாவது MLA பெரிய பணக்காரர், பழுத்த பணக்காரர், அவங்க தந்தையும் கோட்டீஸ்வரர். சென்னையில் இப்படிப்பட்ட வசதி படைத்த MLA இருப்பாரானே தெரியாது. அந்த அளவுக்கு 1000 கோடி 2000 கோடிக்கு நிலபுலம், வீடு வாசல், கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் என்று வைத்திருக்கிற ஒரு MLA. அவருக்கு ஏன் இந்த ஆசை அப்படின்னு விசாரிச்சா, சார் TASMAC பாருக்கு போயிட்டீங்க, அதை விட மோசம், ரோடு போட்டால் வந்துடுறாரு, ரோட்டில் குழாய் பதிச்சா வந்துடுறாரு. அது மட்டும் இல்லை சார், ஒரு பெரிய பணக்காரர், ஏன்னா அந்த இடம் வந்து அந்த அளவுக்கு பெரிய அப்கமிங் ஏரியாவான ஒரு தொகுதி அது. இங்கே ஒரு பணக்காரர் இறந்துட்டாருன்னா அந்த பணக்காரருடைய தங்களுடைய வாரிசுகள் சொத்து மாத்துறாங்க. பட்டாக்கு மாற்றும் போது தாசில்தார் ஆஃபீஸில் போய் பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பித்தால் இந்த தகவல் MLA அலுவலகத்துக்கு சென்று விடுகிறது. அந்த MLA அலுவலகத்திலிருந்து ஒரு 4-5 பேர் வந்து நீங்கள் ஐயாவை பாருங்கிறாங்க. பட்டா சேஞ்சுக்கு பணம் கேட்கிறார். எங்கள் அப்பா சம்பாரிச்ச சொத்து எங்களுக்கு வருகிறது, இதுக்கு வந்து ரெவன்யூ ஆஃபீஸ்லேருந்து ஏன் நீங்கள் போய் சொல்கிறீங்கன்னா, அந்த ரெவன்யூ ஆஃபீஸில் இருக்கிற ஆர்ஐயோ இல்லை அங்கே பெஞ்சு கிளர்க்கோ எங்களுக்கு தெரியாது, பெரிய ப்ராப்பர்ட்டி மாறும்போது அவங்களுக்கு தெரிஞ்சிருது, இங்கே ஆள் வச்சுருக்காங்க, நாங்கள் ஒன்றும் போய் சொல்கிறதில்லன்னு அதிகாரிகள் சொல்கிறார்கள். இப்படி சம்பாதிக்கிற MLA யார்? நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஆனால் இதை சொன்னால் போதும் திமுக தலைமைக்கு புரியும், திமுக ஆட்சியாளர்களுக்கு புரியும். சென்னையில் ஒரு அப்கமிங் தொகுதி, இந்த தொகுதிக்கு இந்த MLA திமுக MLA அல்ல, திமுக கூட்டணி கட்சி MLA. இப்படிப்பட்ட எம்எல்ஏவுக்கு மீண்டும் அந்த தொகுதியில் சீட்டு கொடுத்தால் திமுகவினரே தோற்கடிப்பார்கள் அப்படி இல்லை, ஒட்டுமொத்த மக்களே தோற்கடிப்பார்கள் என்று சத்தியம் செய்கிறார்கள். அந்த அளவுக்கு இப்படி வசதி படைத்த கோட்டீஸ்வரர் MLA லஞ்சம் வாங்கி கொண்டிருக்கிறார். இது ஏதோ ஒரு 3 நண்பர்கள் போனாங்க, விலையை கேட்டாங்க, தடுமாறி விட்டார்கள், கண்டுபிடித்து விட்டார்கள் என்பதல்ல. இப்படி எத்தனை பிரச்சனையில் MLA தலையிடுகிறார் என்பது நிச்சயமா ஆளுங்கட்சிக்கு தெரியும், ஆளுங்கட்சியுடைய மாவட்ட செயலாளருக்கு தெரியும். இத்தனையும் தெரிந்து அவரை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் திமுக அரசாங்கத்தின் மிகப்பெரிய தோல்விதான் இது.